Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாகற்காய் வந்து யூஸ்வலாக வந்து எல்லாருமே வந்து ஃப்ரை பண்ணி தான் வந்து நம்ம சாப்பிடுவோம். இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து சுகர் அந்த மாதிரி வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு செய்யும்போது, ஏஜ்டு பீப்புளுக்கு செய்யும்போது நம்ம எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்றது அந்த கசப்பு தன்மை வந்து லைட்டாக மைல்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குமே. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ எதுக்காக நம்ம பாவக்காய் செய்கிறோமோ அதோட பர்பஸே வந்து கண்டிப்பாக வந்து சால்வ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. இதுக்கு நான் ஒரு பாகற்காய் எடுத்திருக்கேன். ரெண்டாக வந்து பொளந்துட்டு நீட்டு நீட்டமாக கீறிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். உங்களால் இதை விட இன்னும் ஃபைனாக சாப் பண்ண முடியும்னாலும் சாப் பண்ணிக்கோங்க. இது நம்ம செய்யும்போது நமக்கு வந்து அந்த கசப்பு தன்மை தெரியாது, சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்கூடயும் இது வந்து செம்ம ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கூட இது வந்து பிடிக்கும். நம்ம சாம்பார் தயிர் சாதத்தை கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது. இந்த பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்து ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. வெங்காயத்தையுமே நீங்கள் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நமக்கு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நசுக்கியும் போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி போட்டாலே அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கிடும். பூண்டு வந்து லைட்டாக வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆக வேணால், லைட்டாக போட்டதுக்கப்புறம் அது ஒரு பொரியல் வரும்ல, வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஆனியனை வந்து உங்களால் ஃபைனாக சாப் பண்ண முடியும்னா சாப் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே ஃபைனாக ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி எனக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து கொஞ்சம் முழு வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அதை வந்து மூணாக கீறி அதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த மெத்தடில் வந்து செஞ்சுருக்கேன், கட் பண்ணியிருக்கேன் வெங்காயத்தை. ஸோ நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை இதை விட ஃபைனாக சாப் பண்ணுறதுனாலும் சாப் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கடுத்து நம்ம சேர்க்க போகிறது வந்து தக்காளி. அதனால் வெங்காயம் வந்து ரொம்ப வந்து அப்படியே க கோல்டன் ப்ரௌன்லாம் வதங்க வேணாம். அந்த எண்ணெய் பதத்தில் வந்து வதங்கணும், அந்த மாதிரி வதங்கினா போதும். இதுக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி எடுத்து இதை வந்து நீட்டு நீட்டமாக ஃபைனாக தான் சாப் பண்ணியிருக்கேன். இது வதங்குறதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு வந்து உப்பு போடுறேன். இதை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாலே நமக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வந்து மசிய வந்து வெந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆயிலும் ஓரளவுக்கு பிரிஞ்சிச்சு. அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. தக்காளியும் நமக்கு நல்லா மசிய வந்துட்டதுனால இப்போ நம்ம வந்து எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கிட்ட ஆட் பண்ணுறேன் நான். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்கள் அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவோ நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க கருகுதுன்னா டக்குன்னு தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைனா ஃபுல் ஸ்பைஸ் ஃபுல் ரெசிபியுமே வந்து வீணாக போயிடும். ஸோ நான் சிம்மில் வச்சு பண்ணுறதுனால நான் வந்து அப்படியே வந்து கிண்டிக்கிறேன். இந்த டைமில் நம்ம க ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காய் வந்து இதில் சேர்த்துடலாம்.
பாகற்காயை ஆட் பண்ணி நல்லா இந்த மசாலா வந்து கீழேருந்து மேலே வந்து கோட்டாகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அடி பிடிக்குதுன்னா கண்டிப்பாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் நான் எப்போவுமே வந்து ஃப்ரை பண்ண மாட்டேன். நானும் ஹஸ்பண்டும் இருக்கிறதுனால வந்து எப்போவுமே நாங்கள் வந்து ஃப்ரை பண்ண மாட்டோம். இந்த மெத்தடில் தான் வந்து செய்வோம். எனக்கு லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மெத்தட் செய்ய ஆரம்பிச்சிங்க, இனிமேல் நீங்கள் இந்த மெத்தடை மட்டும்தான் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து காயிலேருந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, காயில் வந்து கீழே லைட்டாக சொதம்பலாக இருந்தால் போதும். ரொம்ப வந்து காய்க்கு மேலே வரைக்கும் தண்ணி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது மூடி போட்டாலே நல்லா வெந்துடும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்பயும் வந்து பார்த்து உப்பு போட்டுங்க. ஏன்னா இந்த காய் வந்து வெந்து நல்லா சுருண்டு வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து லைட்டாக அங்கே பாருங்கள், தண்ணி வந்து நான் வந்து லைட்டாக சொதம்பலாக தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி வந்து காய்க்கு மேலெல்லாம் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. அந்த உப்பு வந்து லைட்டாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு மூடியை போட்டுடலாம். நார்மலாக நீங்கள் பாவக்காய் வந்து ஒரு அரை கிலோ பாவக்காய் வந்து ஆறு பாவக்காய் நாலு பாவக்காய் பெரிய பாவக்காய் வாங்கி நீங்கள் கிண்டுறீங்க, நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா ஃப்ரைன்னு பண்ணும்போது நம்ம வந்து எப்படியும் வந்து நாலஞ்சு பாவக்காய் செய்வோம். பட் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாவக்காவே போதும். தாராளமாக வந்து மூணு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். நீட்டாக பாவக்காய் நான் சொல்கிறது. அந்த மாதிரி குவான்டிட்டியும் வந்து கம்மியாக செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பாவக்காய் வந்து ரெண்டு நாள் செஞ்சுக்கலாம் வாரத்தில். நம்ம வந்து இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு திரும்பி நம்ம கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வந்து ஃபைனாக வந்து தண்ணி எல்லாமே வந்து சுண்டிடுச்சு. காயுமே நல்லா வெந்துருச்சு நமக்கு. ஸோ இதை வந்து நல்லா இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா வந்து கிண்டணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் இதில் எண்ணெய் இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா ஸ்பீடு வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நீங்கள் ஊற்றின எண்ணெய் வந்து ஃபைனலாக பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா அது வந்து
அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வந்து க கசப்பு வந்து சுத்தமாகவே தெரியாது. பட் நம்ம வந்து அந்த மாதிரி சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சுகர் பேஷண்ட்டு அந்த மாதிரி வயசானவங்களுக்கு செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சாலே போதும், நிறைய எண்ணெய் சேர்க்காம. அங்கே பாருங்கள், நம்மளோட பாகற்காய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது இன்றைக்கி வந்து நான் தயிர் சாதத்து கூட தான் வந்து செஞ்சுருக்கேன். செம்ம ஆப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எனக்காக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் இது மாதிரி தான் செய்வீங்க. இதை வந்து நம்ம வந்து தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.